இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பும் தண்டுக்கீரை, இளங்கீரைங்க, அது முளைக்கீரைன்னு கூட சொல்லலாம், தண்டுக்கீரை கொஞ்சம் இளங்கீரை தான். அதில் தேங்காய் பொரியல், தேங்காய் போட்டு பொரியல் பண்ணியாச்சு. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் செய்ய தெரியும். இப்போ செஞ்சது வந்து நம்ம எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறது தாங்க நான் சொல்ல போகிறேன். சாப்பிட்றதுல கூட என்னமா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் ஒரு காம்பினேஷனில் சாப்பிடும்போதுங்க நமக்கு ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த காய் செஞ்சோம்னா காயை வந்து நம்ம சாப்பாடு குழம்பு போட்டு பிசைஞ்சிட்டு இந்த காயை எடுத்து வச்சு சாப்பிடுவோம். இந்த ரெண்டு உருண்டை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு உருண்டை ரெண்டு உருண்டையும் கவனிச்சுங்க. நான் இப்போ பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ கீரை பொரியலுங்க, தேங்காய் எண்ணெயில் தான் தாளிச்சிருக்கிறோம். தேங்காய் பொரியலும் போட்டுருக்கோம். பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் தாளிச்சு விட்டு அடுத்தது இதை போட்டு கீரையை போட்டு நல்லா அலசி உப்பு போட்டு வேக வச்சு தேங்காய் போட்டு துருவி எடுத்து வச்சுங்க. இது வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்குறோம். இந்த தொங்குது அப்படின்னா அது ஏதோ முடின்னு நினைக்காதீங்க. அந்த கீரை வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கிற இளங்கீரை. அதை வந்து நம்ம மொதல் பிசைஞ்சிட்டுதுங்க அந்த குழம்புல உள்ள வெண்டைக்காய் எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா அது ஒரு காம்பினேஷனில் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இப்படி தான் நான் பாதி சாதம் கிட்ட கீரையை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றேன். அதுக்கு பிறகு எப்படின்னா இப்போ ரெண்டாவதாக சாப்பிட்டு காட்டுறது என்னென்னா, குழம்ப போட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கு மேலே அந்த கீரையை எடுத்து வச்சு சாப்பிட்றது. அப்போ ரெண்டு விதமாக சாப்பிட்லாங்க. எப்படி சாப்பிட்டாலும் சூப்பர் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த மொதல் கீரையை தான் நான் எப்பயுமே இந்த காயை அதை தான் மொதல் பிசைஞ்சு சாப்பிடுவேங்க. அடுத்தது தான் நான் குழம்பு போட்டு அப்புறம் காயை தொட்டு சாப்பிடுவேன். இந்த ரெண்டு உருண்டையும் அப்படி தான், ஒன்று குழம்பு மேலே, இன்னொன்று கீரை.